நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் உள்ள அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் வெள்ளி, சனி, திங்கள் ஆறு, ஏழு, ஒன்பதாம் தேதிகள் ஆகிய மூன்று நாட்கள் தங்களது வாழ்வாதாரம் சார்ந்த அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி வாயில் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று பணிகளை புறக்கணித்து கல்லூரி வளாகத்திற்கு உள்ளேயே கண்களில் கருப்பு துணியை கட்டியவாறு பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்றும் பணி புறக்கணிப்பு செய்து தங்களின் அவல வாழ்க்கையை கல்லூரியில் படிக்கும் மாணவர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் மாணவர்களிடம் துண்டறிக்கை கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்திற்கு முனைவர் மா. பழனி தலைமை தாங்கினார். முனைவர் த. அன்பழகன், முனைவர் அருணா, முனைவர் புவனேஸ்வரி, முனைவர் பாமினி, முனைவர் உமா மகேஸ்வரி, முனைவர் வரலட்சுமி, முனைவர் சண்முக சுந்தரம், முனைவர் சிவகுமார், முனைவர் சுவாமிநாதன், முனைவர் சித்திக், முனைவர் சுரேஷ், முனைவர் சுந்தரமூர்த்தி, முனைவர் ஷகிலா, முனைவர் மனோன்மணி, முனைவர் பமிலா செல்வி ஆனந்தி, திருமதி கிருஷ்ணவேணி, திருமதி வாசுகி ஆகியோர் முன்னிலை வகித்து வருகின்றனர். தமிழ்நாடு அரசு கௌரவ விரிவுரையாளர்களை அழைத்து உரிய நியாயம் வழங்கும் வரை ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டம் வெவ்வேறு வடிவங்களில் தொடர் போராட்டமாக நடைபெறும்.